Welcome to நல வாழ்வு. இன்றைக்கி நல வாழ்வு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது வந்து குழந்தைங்க சீக்கிரமாக பேசுறதுக்கு நமக்கு வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகள் சீக்கிரமாக பேசணும்னா பதினொன்றாவது மாதத்துல தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் சில குழந்தைங்க ரெண்டு வயசு ஆனாலும் பேச மாட்டாங்க. அதுக்கு வந்து அதை எப்படி நீ இதை யூஸ் பண்ணால் குழந்தைங்க வந்து சீக்கிரம் பேசுவாங்கன்னு பார்க்கலாம். வசம்பு, இதுக்கு பேர் வசம்பு. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நம்ம வாங்கி இது யூஸ் பண்ணோம்னா குழந்தைங்க வந்து சீக்கிரமாக பேசுவாங்க. அதாவது அந்த ஏஜில், கரெக்டான ஏஜில் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க, லேட் ஆகாது. இது எப்படி நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணால் எப்படி நம்ம யூஸ் பண்ணால் குழந்தைங்க வந்து சீக்கிரமாக பேசுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நாட்டு மருந்துங்கிறதால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இதை நீங்கள் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், பயப்பட தேவையே கிடையாது. நம்ம வந்து இதில் வந்து நாக்கில் தடவி தான் யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து வசம்பு, ஒரு வசம்பு எடுத்துக்கிறோம். ஒரு நம்ம தீபம் ஒன்று, ஒரு தீபம் ஏ நம்ம தீபம் ஏற்றிக்கிறோம். ஒரு இல விளக்கு, ஒரு விளக்கு எடுத்துக்கிறோம். ஒரு வசம்பு, இந்த வசம்பை வந்து நம்ம இது சுட்டுக்கிறோம். நீங்கள் வெறும் இதாகவே சுட்டாவே போதுமானது. நீங்கள் சுட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு கொடுக்கும்போது சுட்டு கொடுக்கணும். நீங்கள் பவுட்ரில் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வசம்பு வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி சுட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுட்டு கருப்பாக ஆனது ஒன்று இதை இந்த கல்லில் உங்கள் தாய்ப்பால் கொஞ்சோண்டு ஊற்றி அதில் நீங்கள் அந்த வசம்பை தேய்ச்சி இதை வந்து குழந்தைங்களுக்கு நாக்கில் தடவிட்டு வந்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் நாக்கில் கொஞ்சம் தடவிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க சீக்கிரமாக பேசுவாங்க. பதினொன்றாவது மாதத்துல பேசுவாங்க. ரெண்டரை வயசு மூணு வயசு குழ இப்போலாம் வந்து குழந்தைங்க பேசுறது கிடையாது. நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா குழந்தைங்க சீக்கிரமாக பேசுவாங்க. அப்புறம் இன்னொரு டைப் பார்க்கலாம்.
நீங்கள் வசம்பை வந்து இந்த மாதிரி சுட்டுக்கோங்க. சுட்டுக்கோங்க. இதுக்கு தேன் தேன் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வசம்பு, வசம்பை நீங்கள் இந்த மாதிரி தீயில சுட்டுக்கோங்க. இந்த மாதிரி தீயில சுட்டதுக்கப்புறம் இது தேன், தேனை எடுத்து அதில் வசம்பை சுட்ட வசம்பை கலக்கி தேய்ச்சி இந்த மாதிரி சுட்ட வசம்பை நம்ம தேனில் குழப்பி நம்ம வந்து குழந்தைங்க நாக்கில் தடவுனோம்னா ஆரம்ப திக்குவாய் சரியாயிரும். அவங்க நல்லா பேசுவாங்க. இது யூஸ் பண்ணிட்டு வாங்க, உங்கள் குழந்தைங்க சீக்கிரமாக பேசுவாங்க. இது ஒரு நாட்டு மருந்து. இதனால் ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நம்ம பாட்டிங்க யூஸ் பண்ணிட்டு வந்தது இப்போ நாம் அதை யூஸ் பண்ணலாம். இனிமேல் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம நாட்டு மருந்தை யூஸ் பண்ணி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராமல் நம்ம நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கலாம். சீக்கிரமாக குழந்தைங்க பேசுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.